இயக்குனர் அலெக்ஸ் ஏடி இயக்கத்தில் Anish Edmond Prabhu Grey Magic Creations தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோழர் ஜாகுவேரா. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Thol Thirumavalavan MP, Velmurugan MLA, Mutharasan CPI, Arulmozhi, நடிகர் சத்யராஜ், நாஞ்சில் சம்பத், இமான் அண்ணாச்சி மற்றும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க.
தோழர் செகுவாரா இந்த படம் வந்து அந்த ப்ரொடியூசர் பாவம் ஏன் அந்த படத்தை எடுத்தோம் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. அது என்னங்க சென்சார்னு ஒன்றை வச்சு நம்மளை ஏன் அண்ணாட்ட கூட சொன்னேன்னா, <clears throat> வேலுமருகன்ட்ட சொன்னா பார்க்கும்போது இந்த சென்சாருங்க ஒரு விஷயத்தை வச்சு ஏன் நம்மளை வந்து இவ்வளோ ஒரு துன்புறுத்துறாங்கன்னு தெரில. ஒரு நல்ல கருத்துக்களை சொல்ல முடியல. அப்போ எப்படி தான் நாங்கள் படம் எடுக்கணும், அதையாவது சொல்லுங்கன்னு அதையும் சொல்ல மாட்டாங்க. அது என்னங்கிறதே தெரில. எனக்கு கூட என்னுடைய ஃபஸ்ட்டு படம் மின்சார்னு ஒரு படம் பண்ணேன். அதில் நம்ம தோல் திருமானம் தான் ஹீரோ நடித்தார். கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சார் உங்கள் படம் 41 கட்டு தான் சார், எனக்கு 3 மணி நேரம் படத்தை கட் பண்ணாங்க. சாரி, இப்போ 30 நிமிஷம் படம் கட் பண்ணாங்க. 30 நிமிஷம் படத்தை கட் பண்ணி ஏன் கட் பண்ணுறீங்கன்னு கேட்டால் பதில் சொல்லணும், நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போ நான் டைரக்டர், நான் கேட்காம யார் சார் கேட்பா? என்ன விஷயம் சொல்லுங்கள், அது சொல்லக்கூடாது. நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ நான் கேட்டேன், ஒன்று பண்ணுங்கள் சார், அதான் ஜாதி அப்படிங்கிறத நான் பேசலை, ஜாதியை பற்றி பேச வரல. இல்லை இப்போ அப்போ இந்த சென்சாருக்கு யார் தான் மணி கழிப்பிது? இந்த சென்சாருக்கான முடிவு என்ன? என்ன இந்த முடிவு? வேல்முருகன் சார், உங்களை மாதிரி ஆட்கள் தான் சார் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும், வேறு வழி கிடையாது சார். உங்களை மாதிரி ஆட்கள் தான், நீங்களாம் வந்து தான் எங்களுக்கு வழி காட்டணும். தோல் திருமாவர்கள் அவங்களும் இருக்க, நீங்களாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு வழி பண்ணாதான் நாங்கள் வந்து நல்ல படத்தை எடுக்க முடியும், நல்ல கருத்தை மக்களுக்கு சொல்ல முடியும். தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இப்போ நாங்கள் அன்றைக்கி கூட உங்களுக்கு கூப்பிடும்போது சொன்னேன், அதே தான் சொன்னேன். சார் இருக்காங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஐயா இருக்காங்க, நீங்களாம் தயவு செய்து இந்த சென்சாருக்கான ஒரு நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும், வழியே கிடையாது. அப்போ தான் நாங்கள் நல்ல படம் எடுக்க முடியும், நல்ல இயக்குநர்கள் வர முடியும். ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க, அதாவது இப்போ கூட சொன்னாங்க, இப்போ போன ஃபங்க்ஷன் கூட சொன்னாங்க, ஜாதி ஜாதி ஜாதியெல்லாம் கிடையாதுங்க. ஜாதியெல்லாம் யாரும் பார்த்து படம் பண்ணலை. நல்ல கருத்துக்களை ஒரு சில சமயங்களை சொல்லும்போது ஜாதியை சொல்கிற மாதிரி இருக்க தவிர எந்த ஜாதியும் குறைத்தோ எந்த ஜாதியை உயர்த்தியோ நாங்கள் படம் எடுக்கிறது இல்லை, எடுக்கவும் மாட்டோம். நல்ல கருத்துக்களை சொல்கிறோம். அந்த நல்ல கருத்துக்களை சொல்கிறதுக்கு எங்களுக்கு தடையாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த சென்சார் தான், தணிக்கை குழு. இதை வந்து ஒரு நல்ல நல்ல பெரியவங்களாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு பண்ணால் நிச்சயமாக நல்ல நல்ல படங்களை மக்களுக்கு கொடுப்போம் என்பதை கூறி வந்திருக்கும் மதிப்புக்குரிய என்னுடைய அடுத்த படத்து தயாரிப்பாளர் உட்கார்ந்துருக்காரு, மதிப்புக்குரிய ஸ்மார்ட் சரவணன். இந்த விஷயம் நடந்ததுனால இப்போ என்ன வச்சு படம் எடுக்க யோசிக்காருங்க. இந்த சென்சார் எங்களுக்கு படம் தருமா?
தணிக்கை கூட எனக்கு படம் தருமாங்க. நான் உட்காந்துருக்காரு, 5.5 கோடி ரூபா பட்ஜெட் போட்டு படம் கொடுத்தேன். மலேசியா போய் லொக்கேஷன் பார்த்துட்டு வந்து அங்கே உட்காந்துருக்காரு. சரவணன் சார் கொஞ்சம் எழுப்புங்க சார். யோசிக்கிறீங்களா? இப்போ என்ன வச்சு படம் பண்ண யோசிக்கிறீங்களா சார்? நீங்கள் சொன்ன படத்துக்கு வந்து கண்டிப்பாக சென்சார் பிரச்சனை வரும்னு சொல்றாரு சார். என்ன வச்சு படம் யோசிக்கிறா இருப்போம். இந்த மாதம் நான் ஷூட் போக வேண்டியது, சென்சார் போட்டு எனக்கு படம் தெரியுமா சார்? சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சிவா சார் நீங்களும் இருக்கீங்க, என்னென்ன பாடுபட்டு இருக்கோம் உங்களுக்கு தெரியும். அதனால உடனே நீங்கள் மேலே வாங்க சார்னு சொன்னேன். அதனால தயவு செய்து பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த சென்சாருக்கு ஒரு வழி, சென்சாருக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டுறதுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. எங்களை மாதிரி வளர்ந்து வர இயக்குநர்களுக்கு உங்கள் கையில தான் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை இருக்குங்க கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் சேகுவேரா இந்த படத்தில் வந்து அண்ணாச்சி நீங்கள் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் வழக்கம் போல் நான் நடிக்கலைங்க. இதனுடைய தயாரிப்பாளர் அவர்களும் இயக்குனர் அவர்களும் அண்ணாச்சி இந்த மாதிரி தோழர் சேகுவேரா அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கோம், அந்த படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் வெளியீட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு சின்ன உதறல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இல்லை கொஞ்ச நாளாகவே எங்கே பார்த்தாலும் ஒரே குரூப்பாகவே படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, நீங்களும் அதே மாதிரி ஒரு படம் எடுத்து வச்சுருக்கீங்களா பிரதர்ன்னு கேட்டேன். இல்லையா நீங்கள் வாங்கலனே, ட்ரெய்லர் பாருங்களேன், ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும் அப்படின்னாப்புல. இப்போ நம்மகிட்ட சொல்லிட்டு தான் போட்டாங்க, படத்தில் வராத காட்சி அப்படின்னு சொல்லி அண்ணன் சத்யராஜ் அண்ணன் வெளு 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 வெளுன்னு வெளுத்துருக்காப்புல. யாரை வெளுத்திருக்காங்க அப்படின்றது வெளுத்தல் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? இது யாரை வெளுத்திருக்கான்றது நம்ம இயக்குனருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிதானே இயக்குனர் அலெக்ஸ்? உண்மையிலே வந்து நம்ம சத்யராஜனை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்காங்க. ஆமாம், சத்யராஜனே பாட்டு அருமையாக இருக்குண்ணே. அடுத்தடுத்து உங்களுக்கு ஏகப்பட்ட அழைப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப அருமையாக பாடியிருக்காங்க சத்யராஜன். ஒரு வாட்டி எல்லாரும் நல்லா உற்சாகமாக கைகளை தட்டி வாழ்த்து சொல்லிடுவோமா? அருமை. அப்புறம் இன்னும் மேடையில் நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க. அண்ணன் வேலுமுருகன் இருக்காங்க, ஐயா தொல் திருமாவளவன் ஐயா இருக்காங்க, அண்ணன் முத்தரசன் இருக்காங்க, இன்னும் நம்ம கூல் சுரேஷ் இருக்காங்க. உங்களுடைய பேச்செல்லாம் கேட்கறதுக்காக தான் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏய், நீ தான் அந்த குரூப்பா? எங்கே போனாலும் முன்னாடி வீரம் இருக்கேன். அண்ணன் ரவிமரியா அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசி அமர்ந்த சிவா அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிட்டு இந்த படத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்க. இதை நம்ம படம் பார்த்த பிறகு பேசுவோம், சரியா? அதனால் நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்து வந்தோமோ அது இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருக்குது அப்படின்றத நான் ஓரளவுக்கு உறுதி பண்ணியிருக்கேன். படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு மற்ற கதைகளை பேசுவோம். இன்னும் முக்கியமான நிறைய விஷயங்களை பேசுவதற்காக நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. அவங்களுடைய பேச்சை உங்களை போலவே நானும் கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்கேன்.
இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது ஹீரோ தம்பி எங்கே தம்பி வாங்க. ஆமாம், இந்த தம்பி ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காப்புல. முதல் படமா தம்பி? இதான் முதல் படமா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தம்பி தோற்றம்லாம் ஒரு வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம தமிழ் சினிமாவில் வரணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அதுக்கேற்ற பயங்கர உழைச்சிருக்கீங்க, உழைப்பு அதில் தெரியுது. இதில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இந்த படம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். அது நம்ம புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜன் அவர்களுக்கு அமைதி படைக்கு அடுத்து நிறைய படங்கள், நல்ல படங்கள் அண்ணன் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் இந்த படமும் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.